வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். February 20 என்ன நாள்? World Day of Social Justice. So February 20 இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக கடைபிடிக்கிறது World Day of Social Justice ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்போன்னு பார்த்தீங்கன்னா, டென்மார்க்ல 1995ல வேர்ல்டு டெவலப்மெண்ட்ன்ற ஒரு சம்மிட்ல, ஒரு மாநாடுல ஸ்டார்ட் பண்ணதா சொல்லப்படுகிறது. பட் 2007ல இருந்து யூஎஸ் அசம்பிளியில ஒரு தீர்மானம் இயற்றிட்டு வேர்ல்டு ஃபுல்லா இன்ஜஸ்டிஸ்க்காக எதிர்த்து போராடணுன்ற ஒரு அவேர்னஸ்க்காக இந்த நாளை வந்து கடைபிடிக்கிறாங்க. ஜாதி, மதம், ரிலீஜியஸ் டிஸ்கிரிமினேஷன் இது எல்லாத்துக்காக எதிராகவும் ஒரு சோஷியல் ஜஸ்டிஸ்க்காக கடைபிடிக்கப்படுகிற நாள் தான் இன்னைக்கு. 2024ல இந்த வருஷத்தோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்ஜிங் கேப்ஸ் பில்டிங் அலையன்சஸ். இதுதான் இந்த வருஷத்தோட தீம். ஸோ சாதி மத பாகுபாடு இல்லாம, ஏற்றத்தாழ்வு இல்லாம, பணக்கார ஏழைன்ற தாழ்வு இல்லாம எல்லாரோடையும் அன்போடையும் நேசிப்போம், எல்லார்கிட்டையும் அன்பா பழகுவோம். World Day of Social Justice January 1ஸ்ல இருந்து நான் என்ன நாள்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.